நிறைய பிரச்சனை ஆயிடுச்சு சார் நிறைய செலவாயிடுச்சு வீண் விரயம் உடல் ரீதியான தொந்தரவுகள் நேரம் சரியில்லாத போது நாலு பேர்கிட்ட தோல்வியை பெறக்கூடிய ஒரு அமைப்பு இந்த துளாராசி என்பர்களுக்கு இருக்கும் அதே போல தொழில இருக்கவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மந்தமான நிலை இப்ப மாறக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கு தொழில முன்னேற்றங்கள் இருக்கு தொழிலில் வாய்ப்புகள் வரும் பண்ணாத முயற்சி ஃபாலோ பண்றோம் நடக்க மாட்டேங்க சார் அந்த மாதிரி விரக்தியில இருக்கு அதிக வட்டிக்கு கடன் வாங்கினீங்க அப்படின்னா மார்ச் இருபத்தி ஒன்பதுக்கு அப்புறம் அதிகமாகும் போக முடியாது இதனால உங்களுக்கு ஒரு மன உளைச்சல் ஏற்பட்டு அதனால ஒரு விரக்தி வாழ்க்கையில ஏற்படும் துலாம் ராசி அன்பர்களுக்கு அடுத்த நூத்தி முப்பத்தி ஐந்து நாட்கள் சனி பகவானால ஏற்படக்கூடிய நன்மைகள் தீமைகளை பத்தி இந்த வீடியோ நான் பார்க்க போறோம் ஸ்கிப் பண்ணாம பாருங்க ஷேர் பண்ணுங்க லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு இப்போ உங்க ராசிக்கு ஐந்தாம் இடத்துல சனி பகவான் இருக்காரு அவரு நேர்கதியில வருகின்ற நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி முதல் இருக்க போறாரு அடுத்த நூத்தி முப்பத்தி ஐந்து நாட்கள் அவர் நேர்கதியில இருக்க போறாரு இந்த துலா ராசி அன்பர்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா நிறைய பேருக்கு இந்த சனி பகவான் இந்த வக்கர கதியில இருக்கும்போது எண்ணற்ற கஷ்டங்களை நிறைய கொடுத்தாரு நிறைய பிரச்சனை ஆயிடுச்சு சார் நிறைய செலவாயிடுச்சு வீண் விரயம் உடல் ரீதியான தொந்தரவுகள் தேவையில்லாத பிரச்சனை சார் நிறைய இடத்துல லாக் ஆயிட்டேன் நான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை இந்த துளாராசி என்பது இருந்தது இந்த துளாராசிக்காரர்கள் ரொம்ப நேர்மையானவங்க நியாயமானவங்க அதனாலேயே வாழ்க்கையில நேரம் சரியில்லாத போது நாலு பேர்கிட்ட தோல்வியை பெறக்கூடிய ஒரு அமைப்பு இந்த துளாராசி என்பலுக்கு இருக்கும் அதனால பாத்தீங்கன்னா அந்த தோல்வி வாழ்க்கையில நீண்ட கால கஷ்டத்தை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு அந்த மாதிரி நிலையில தான் இந்த துளாராசி என்பது இருந்தீங்க இப்ப வருகின்ற அடுத்த நூத்தி முப்பத்தி ஐந்து நாட்கள் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்புல இந்த சனி பகவான் இருக்க போறாரு இந்த சனி பகவான் உங்க ராசிக்கு ஐந்தாம் இடத்துல இருக்குது ஒரு நல்ல விசேஷமான ஒரு அமைப்பு ஏன்னு கேட்டீங்கன்னா முதல்ல இப்ப நேர்கதியில வர்றாரு இந்த நேர்கதியில வரும்போது என்ன ஆகும்னா நிறைய பேருக்கு வேலை வாய்ப்புகளை அந்த கொடுப்பாரு சனி பகவான் நிறைய பேருக்கு வெளியூர்ல வேலை வாய்ப்பு வெளிநாட்டுல வேலை வாய்ப்பு எல்லாம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு அதற்கான சூழ்நிலைகள் நிறைய வரும் வெளியூர்ல அப்ளை பண்ணினா கண்டிப்பா வேலை கிடைச்சோம் வெளிநாட்டுல அப்ளை பண்ணினா கண்டிப்பா வேலை கிடைச்சோம் அதற்கான சூழ்நிலைகள் உண்டு அதற்கான முயற்சிகளை செய்யலாம் இந்த நூத்தி முப்பத்தி நாட்கள செஞ்சுக்கிங்க அதே போல வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல பிரச்சனை இருக்கு அப்படின்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருந்து வேலை மாற்றம் பண்ணிக்கிறது நல்லது ஏன்னா நூத்தி முப்பத்தஞ்சு நாளுக்கு அப்புறம் வந்து சனி பகவான் ஒரு ராசிக்கு ஆறாம் இடத்துக்கு போறாரு அப்போ அந்த நேரங்களில் வேலையில கொஞ்சம் சுணக்கம் இருக்கும் வேலை வாய்ப்புகள் கிடைப்பதற்கான வாய்ப்பு குறைவு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கிறதுனால கொஞ்சம் கேர்ஃபுல்லா இப்பவே பிளான் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அதே போல தொழில இருக்கவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மந்தமான நிலை இப்போ மாறக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கு தொழிலில் முன்னேற்றங்கள் இருக்குது தொழிலில் வாய்ப்புகள் வரும் நிறைய துளாராசியன்பர்கள் கேட்டால் என்ன சொல்லுவாங்கன்னா பிஸ்னஸ் பண்ணுறவங்க லாஸ் நிறைய இருக்குது ப்ராஃபிட் இல்லை ப்ராஃபிட் மார்ஜின் குறைஞ்சிருச்சு அதே மாதிரி நிறைய பேருக்கு வந்து கமிட்மெண்ட்ஸ் அதிகமாயிட்டே இருக்கு வருமானத்துக்கு தான் வழி இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய நிலையில இருந்த இந்த துளாராசியன்பர்களுக்கு வருமானம் அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இந்த நூற்றி முப்பத்தஞ்சு நாட்கள் இருக்குது பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி நிறைய வரும் நீங்கள் தான் அதற்கான முயற்சிகளை செய்யணும் ரொம்ப முக்கியம் அதுதான் நீங்க முயற்சியும் செய்யும்போது அது இயற்கையாகவே நடக்கும் ஏன்னா துளாராசின்பர்கள் ரொம்ப வெறுத்து போய் உட்காந்துருக்கீங்க என்ன சார் போங்க சார் நான் பண்ணாத முயற்சியெல்லாம் கிடையாது நிறைய ஃபாலோ பண்றோம் செய்யறோம் இன்னும் நடக்க மாட்டீங்க சார் அந்த மாதிரி விரக்தியில இருக்கு அதுல இருந்து முதல்ல வெளியில வாங்க அந்த விரக்தி எல்லாம் தீரக்கூடிய காலகட்டம் வந்துருச்சு அதனால இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பண வரவுகள் நிறைய வரும் தொழில முன்னேற்றங்கள் இருக்கும் ஏற்கனவே இருக்கக்கூடிய கடன் அளவு குறையும் கண்டிப்பா குறையும் அதுல எந்த டவுட்மே கிடையாது பிசினஸ் வந்தா என்ன ஆகும் பணம் வரும் பணம் வந்தா என்ன பண்ண போறீங்க நீங்க கடன் தான் கட்ட போறீங்க அப்ப கடன் என்ன குறைஞ்சிருமான்னு கேட்டா இந்த நூத்தி முப்பத்தி அஞ்சு நாள்ல கண்டிப்பா குறையும் அதற்கான முயற்சிகளை இந்த துளாராசி தைரியமா செய்யலாம் ஏன்னா அடுத்து வரக்கூடிய ஆறாம் இடத்துல சனி போகும்போது என்ன கொஞ்சம் கடன் வரும் அப்ப அதுக்கு இப்பவே நீங்க கொஞ்சம் சம்பாதிச்சு சேஃப்டி பண்ணிட்டீங்க அப்படின்னா பிரச்சனைகள் குறையுது அதே போல கடன் இருக்கு அப்படின்னா அதை எவ்வளவு குறைக்கிறதுக்கான வேலையை அந்த நூத்தி முப்பத்தஞ்சு நாள் செய்யுங்க இல்ல சார் கடன் இருக்கு ப்ராப்பர்ட்டி இருக்கு அப்படின்னா அந்த ப்ராப்பர்ட்டியை சேல் பண்றதுக்கான முயற்சிகளை பண்ணுங்க ப்ராப்பர்ட்டியும் சேஃப்கார்டு பண்ணணும் கடனையும் குறைக்கணும் அப்படின்னா இந்த நூத்தி முப்பத்தஞ்சு நாள்ல முடிஞ்சா பண்ணுங்க இல்ல அப்படின்னா அடுத்த ரெண்டரை வருஷத்துக்கு கடனுடைய அளவு ஏறிடும் அப்ப அதிகமா வட்டி கடன் வச்சிருக்கீங்க அப்போ அந்த வட்டி கடனுக்கு ப்ராப்பர்ட்டி ஏறாதுன்னு நினைக்கிறீங்க அவங்கெல்லாம் அதை சேல் பண்ணிட்டு பண்ணுறது நல்லது சார் ப்ராப்பர்ட்டியே இல்லையே சார் எப்படி சார் நான் கடனை குறைக்கிறது அப்போ என்ன பண்ணுங்க அதிகமான இப்போ இந்த நூற்றி முப்பத்தஞ்சு நாளில் நிறைய வாய்ப்புகளை தேடுங்க நிறைய வாய்ப்புகளை உருவாக்கி பிஸ்னஸில் ஒரு ஸ்டாண்டர்டான இன்கம் ஏற்படுத்திக்கிங்க ஏற்படுத்தினா உங்களுடைய கடன் அளவை கட்டுக்குள்ளே வச்சுக்கலாம் எந்த பிரச்சனையும் வராது அதிகமாக போகாது இல்ல சார் எனக்கு வட்டி கடன் அதிகமாக இருக்குன்னா அந்த கடனை செய்து க்ளோஸ் பண்ணிடுங்க அது எந்த விஷயமா இருந்தாலும் சரி அதிக வட்டிக்கு கடன் வாங்கிடுங்க அப்படின்னா வரக்கூடிய மார்ச் இருபத்தி ஒன்பதுக்கு அப்புறம் கொஞ்சம் அதிகமாகும் அது அதனால வட்டி கட்டிகிட்டே இருக்க மாதிரி இருக்கும் வட்டி கட்டினா எப்படி இருக்கும் ப்ராஃபிட்டு ப்ராஃபிட்டே வராது அந்த நில தான் இருக்கீங்க ஆனா அதை குறைக்கிறதுக்கான அதிக முயற்சிகளை செயல்பாடுகளை செய்யும் அதுக்கான பிசினஸ் வந்துருமா சார்னா பிசினஸ் வரும் வராமலாம் இல்ல அதை நீங்கதான் முயற்சி பண்ணீங்கன்னா வெற்றி உறுதி அதே போல இந்த காலகட்டத்துல காதல் திருமணம் செய்யக்கூடியவர்களுக்கு காதல் வாய்ப்புகள் கண்டிப்பா வெற்றி பெறும் இந்த நூத்தி முப்பத்தி அஞ்சு நாட்டுல வீட்டுல சொன்னீங்க அப்படின்னா அந்த காதல் திருமணமா மாறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு திருமணம் ஆகாதவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு திருமணம் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு இந்த சூழ்நிலை நல்லா இருக்கு அதற்கான விஷயங்கள் கனிபவனும் கொடுப்பாரு அது திருமணம் செய்வது சிறப்பு திருமணத்துல ஏதாவது பிரச்சனைகள் இருக்கு பிரிஞ்சு இருக்கீங்க அப்படின்னா இந்த நூத்தி முப்பத்தஞ்சு நாள்ல ஒரு கான்கிரீட்டான முடிவு எடுங்க சேர்ந்து வாழலாமா வேண்டாமா அப்படின்னு முடிவுல எடுத்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி வாழ்க்கை மாற்றத்தை ஏற்படுத்திங்கன்னா வரக்கூடிய காலகட்டங்களில் பிரச்சனைகள் வராது ஏன்னா ஆறாம் இடத்துல சனி பகணும் போது என்னங்கன்னா கோர்ட்டு கேஸு பிரச்சனை வரும் நீங்க தான் ஜெயிக்க போறீங்க அதுல எந்த டவுட்டும் கிடையாது ஆனா தேவையில்லாத ஒரு மன உளைச்சல அது கொடுக்கும் அதை தேவையில்லாத மன உளைச்சலுக்கு ஏன் போகணும் சேர்ந்து வாழ நினைச்சுன்னா இப்பவே போய் பேசுங்க சேர்ந்து வாழ்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு அதே மாதிரி சேர்ந்து வேண்டாம் அப்படின்னு நினச்சால் இப்போவே டிசைட் பண்ணி அதற்கான முயற்சிகளை பண்ணிவிடுங்க மறு திருமணம் பண்ணணும்னு நினைக்கக்கூடியவர்கள் கண்டிப்பாக இந்த நூற்றி முப்பத்தஞ்சு நாளில் அதுக்கான அதிக முயற்சிகள் எடுக்குங்க இல்லைனா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள் அடுத்த ஒரு ரெண்டு வருஷம் அதுக்கான வாய்ப்புகள் குறைவாக இருக்குது ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க புதுசாக கல்யாணம் ஆகும்னு நினைக்கிறீங்க கண்டிப்பாக இந்த நூற்றி இருபத்தஞ்சி நாளை பயன்படுத்திட்டீங்க அப்படின்னா நூற்றி முப்பத்தஞ்சு நாளை பயன்படுத்திட்டீங்கன்னா எந்த பிரச்சனையும் வராது கண்டிப்பாக திருமணம் ஆயிரும் இல்லை லேட்டாக லேட்டாக அடுத்த ஒரு இரண்டரை ஆண்டுகள் நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு வீட்டில் இருக்கவங்களாம் வருத்தப்பட்டு தான் ஒரு வரம் தேடுற மாதிரி இருக்கும் அதுமே ஒரு பெரிய மகிழ்ச்சிகரமான ஒரு வாழ்க்கையை கொடுக்காது அதுக்கு இது மாதிரி பிளான் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது இந்த காலகட்டத்தில் வீடு வாங்குறது இடம் வாங்குறதுலாம் இப்பவே பிளான் பண்ணுங்க இந்த நூத்தி முப்பத்தஞ்சு நாள் இடம் மாற்றம் பண்ணணும் ஒரு வீடு வாங்கணும் ஒரு வீடு கட்டணும் அப்படின்னு நினைச்சிங்கன்னா இப்பவே ஸ்டார்ட் பண்ணுங்க இப்பவே ஏதாவது லோன் போய் பண்ணீங்கன்னா சேஃப் அடுத்து வரக்கூடிய மார்ச் இருபத்தி ஒன்பதுக்கு அப்புறம் பண்ணீங்கன்னா அந்த லோன்ல அதிகமாகும் வீடு கட்டி முடிக்க முடியாது வீடு ஹேண்டிங் ஒரு வாங்க முடியாது வீடு உள்ள போக முடியாது இதனால உங்களுக்கு ஒரு மன உளைச்சல் ஏற்பட்டு அதனால ஒரு விரக்தி வாழ்க்கையில ஏற்படும் அந்த மாதிரி ஏதாவது பிளான் வச்சிருக்கீங்கன்னா இந்த நூத்தி முப்பத்தஞ்சு நாள் நல்ல டைம் தான் இதுக்குள்ள நீங்க ஒரு முடிவெடுத்து அதற்கான முயற்சிகளை செய்வது சிறப்பு பூர்வீக சொத்துல பிரச்சனைகள் இருக்கவங்களுக்கு தான் தீர்த்து கொள்ளக்கூடிய நேரம் பூர்வீக சொத்து கிடைக்கக்கூடிய நேரம் பூர்வீகத்துல வீடு கட்டக்கூடிய நேரம் பூர்வீகத்துல போய் செட்டில் ஆகக்கூடிய நேரம் அதற்கான முயற்சிகளை இந்த துளாராசி என்பது கண்டிப்பா செய்யலாம் அதே போல வெளிநாடு போவதற்கான அதிக வாய்ப்புகள் உண்டு இந்த நூத்தி முப்பத்தி அஞ்சு நாட்கள்ல வெளிநாடு போய் சேரணும் வெளிநாடு போய் வேலை பார்க்கணும் கொஞ்சம் கடன் இருக்கு கடன் அடைக்கணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா வெளிநாடு ட்ரை பண்ணுங்க இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணால் கிடைச்சிடும் மார்ச்க்கு அப்புறம் நீங்க ட்ரை பண்ணாலும் சில நேரங்களில் தடைகள் ஏற்படும் சில நேரத்துல பணம் கொடுத்து போறோம்னு நினைக்கிறோம் இந்த காலத்துல ட்ரை பண்ணி போயிடுங்க லேட்டாச்சு அப்படின்னா அது வாய்ப்பு இல்லாம போயிரும் அங்க அந்த பணமும் திருப்பி வராம இருக்கும்போது என்னாங்கன்னா நீங்க கடன் வாங்கி கொடுத்திருப்பீங்க அந்த கடனும் கட்ட முடியாம வேலையும் கிடைக்கல உங்களுக்கு பயங்கரமான மன உளைச்சல் வந்தாலும் கேர்ஃபுல்லாங்க வெளிநாட்டிலேயே இருக்கீங்க அப்படின்னா அவங்களுக்குலாம் ஒரு சிறப்பான நேரம் இந்த நூத்தி நாட்கள் இருக்கு நல்ல மாற்றங்கள் முன்னேற்றங்கள் வரும் நீங்க அங்கேயே இருக்கீங்க வேற ஏதா கண்ட்ரி மாறணும்னு நினைக்கிறீங்க வேற ஏதாவது ஸ்டேட் மாறணும்னு நினைக்கிறீங்களா அதெல்லாம் இந்த நூத்தி முப்பத்தி அஞ்சு நாள்ல செய்யுங்க கண்டிப்பா வேற ஒரு இடத்துக்கு போய் நல்லா சம்பாதிப்பீங்க நல்ல பணம் வர வரும் அங்கேயே ஒரு பிஆர் அப்ளை பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா இந்த காலகட்டத்தில் அப்ளை பண்ணுங்க பிஆர் கிடைச்சிரும் அதே போல அங்கேயே ஒரு வந்து வீடு வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா அதெல்லாம் வாங்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு வராத பணங்கள் எல்லாருக்குமே வந்தே தீரும் இந்த நூத்தி முப்பத்தி அஞ்சு நாள்ல யாரெல்லாம் துளாராசியா இருக்கீங்களோ அவங்க எல்லாம் ரொம்ப நிறைய இன்வெஸ்ட் பண்ணி சில இடத்துல ஏதாவது பணம் கொடுத்து கடன் கொடுத்து இது மாதிரி ஏதாவது ஒரு மாற்றத்துல வாழ்க்கையை வாங்கிட்டு இருக்கீங்க அந்த ஏமாற்றம் காலெல்லாம் முடிஞ்சிருச்சு அந்த நூத்தி முப்பத்தஞ்சு நாள்ல அதுக்கு அதிகம் முயற்சி பண்ணீங்கன்னா ஏதோ வராத பணம் கண்டிப்பா வரும் அது உங்களுடைய வாழ்க்கை தரத்தை கண்டிப்பா உயர்த்தும் மொத்தத்துல இந்த துளாராசி என்பர்களுக்கு அடுத்த நூத்தி முப்பத்தி ஐந்து நாட்கள் யோகமான நிலைமையை கொடுக்க போறாரு சனி பகவான் ஆனா நீங்க இந்த காலகட்டத்தில் முயற்சிகள் கொஞ்சம் அதிகமா பண்ணும் ஏன்னா சனி பகவான் ஐந்தாம் இடத்துல இருக்கும்போது பாத்தீங்கன்னா ஒரு அவ்வளவு சீக்கிரம் சில விஷயங்கள் நடக்காது கொஞ்சம் ஸ்லோவா தான் நடக்கும் அப்போ அதிகம் முயற்சி பண்ணீங்கன்னா தான் நடக்கும் சில இடத்துல போகும்போது நாளைக்கு பார்த்துக்கலாம் நாளைக்கு பாத்துக்கலான்ற ஒரு சூழ்நிலைகள் வரும் அந்த மாதிரி தள்ளி போடாம ஒரு வேலையை எடுத்தீங்கன்னா உடனே முடிச்சு அதுல இருந்து வெளில வருது சிறப்பு